கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு கூடிய சுக்கிரன் 26ஆம் தேதி முதலே 8ஆம் இடத்தில் மறைகிறார். 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் மறையும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். 8ஆம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்திலே 2 8க்கு 9 கூடிய சுக்கிரன் மறையும் பொழுது என்ன ஏற்படும்? 2 கூடியவன் தனாதிபதி. இந்த தனாதிபதி சுக்கிரன் 8ஆம் வீட்டில் மறைகிறார். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, நமக்குன்னே ஒரு கேரக்டர் வரப்போறான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டு கூடிய சுக்கிரன் 26ஆம் தேதி முதலே 8ஆம் இடத்தில் மறைகிறார். 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் மறையும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். வழக்கமாக கன்னிராசிக்கு நல்லதுதானே சொல்லுவீங்க. ஆமாம், நல்லதாக சொல்லுவேன். எல்லா நேரமும் அப்படி சொல்ல முடியும். கடகராசிக்காரங்களே பாவம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் நீங்கன்னு கஷ்டப்படுமேன், ஒரு 1 மந்த் தானே. சரி, அப்போது 2 9 கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் மறைகிறார். 8ஆம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்திலே 2 8க்கு 9 கூடிய சுக்கிரன் மறையும் பொழுது என்ன ஏற்படும்? 2 கூடியவன் தனாதிபதி. இந்த தனாதிபதி சுக்கிரன் 8ஆம் வீட்டில் மறைகிறார். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, நமக்குன்னே ஒரு கேரக்டர் வரப்போகிறான், நம்ம பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு போக போகிறான், அவ்வளோதான். நம்ம நல்லா சம்பாதிக்கிறோங்கிறது நமக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த பிரபஞ்சம் இந்த மாதிரியான ஆளுங்கள்ட்டெல்லாம் சொல்லிடும், அவங்கள நம்மகிட்ட கூப்பிட்டு வரும். நீங்கள் இருக்கிற இருப்புக்கு நீங்கள் இதை பண்ணால் நல்லா இருப்பீங்க, அதை பண்ணால் நல்லா இருப்பீங்க. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, நீங்கள் எதையுமே பண்ணாமல் இருந்தீங்கனாலே நல்லா இருப்பீங்க. எதையுமே பண்ணாமல் இருந்தாலே நல்லா இருப்பீங்க. ஒரு பிஸ்னஸோட அவுட்புட் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பிஸ்னஸோட அவுட்புட் பணம் இல்லையா? அந்த பிஸ்னஸோட அவுட்புட் பணம் வந்துருச்சுல்ல, அந்த பணத்தோட அவுட்புட் என்ன? சுகம். பிஸ்னஸோட அவுட்புட் பணம், அந்த பணத்தை இன்னொரு பிஸ்னஸோட இன்புட்னு மாற்றி விட்டீங்கன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்க? பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். ஒரு பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா அதில் சின்சியராக இருங்க, அதில் உச்சம் தொடுங்க, அதுதான் கரெக்ட். ஒரு பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னொரு பிஸ்னஸை ஹேண்டில் பண்ண உங்களால் முடியாது என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேலை பார்த்துட்டே 2-3 வேலை பார்ப்பாங்க. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் மனைவிக்கு ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுத்தா அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க பொழப்பு பார்ப்பாங்க அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா நிம்மதி.
ஆனால் நம்ம அதை விட மாட்டேங்கிறோம், அதான் பிரச்சனை. நம்ம அதையும் ஹேண்டில் பண்ணுறோம், இதையும் ஹேண்டில் பண்ணுறோம், முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா காலைல ஆனால் வேலைக்கு போவாங்க, சாயந்தரம் வந்து காய்கறி கடை வச்சுருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது டிஜிட்டல் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. டயர்ட் ஆகிடுவீங்க. டயர்ட் ஆகிட்டிங்கன்னா என்ன ஆகும், எந்த அடிப்படை வேலை கொடுத்தாலும் ஒரு ஜீவன் உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் கொடுத்தான்ல அந்த வேலையே போயிடும். ஸோ என்னென்னா அரசனை நம்பி புருஷனை கோட்டை விட்ட மாதிரி தான். ஸோ அப்போ என்ன ஆகும், சின்ன சின்ன வாய்ப்புகளை நம்பி பெரிய பெரிய வாய்ப்புகளை இழந்துடாதீங்க. 2 கூடிய 8இல் மறையும் பொழுது பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. ஜேப்படி திருட்டு, வீட்டில் திருட்டு போகிறது, தெஃப்ட்டு, நகை திருட்டு போன்றவை ஏற்படும். வெளியே போகும்போது தேவையான்னு பார்த்துட்டு நகை போட்டு போங்க. நகை எல்லா இடத்துலையும் போடணும்னு அவசியம் கிடையாது. வெளியே போனீங்கன்னா போலி நகைகள் எல்லாம் சொல்கிறாங்களே, ரோல்டு கோல்டு மாதிரிலாம் சும்மா கவரிங் நகைகள் அதெல்லாம் மாட்டிட்டு கூட போகலாம். எங்க நானும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி நிறைய நகையெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறமா பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பேட் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஓகே நகை போடுறதே நிறுத்திட்டோம். என்னமே புரிந்து கொள்ளுங்கள், எதை எதை எங்கெங்கே பண்ணுன்னு இருக்கு. இன்றைக்கெல்லாம் செல்போன் இப்படி பார்த்துட்டே போகிறான் சார், செல்போனை பிடுங்கிட்டு போயிடுறான். யாருன்னே தெரியல, 2 பேரும் பைக்கில் வரான், செல்போனை பிடுங்கிட்டு போயிடறான். இன்று திருட்டு அதிகமாக போன இந்த உலகத்தில் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகும். திருட்டு போகிறதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை பறிகொடுப்பீங்க. அப்போது ஒரு காலத்தில் 1996ல் நினைக்கிறேன், ஸ்னேகா, விசுதா, மேக்சிமா, எவ்வளோ பெரிய சிட்பண்டு கம்பெனிகள்லாம் வந்தது. எத்தனையோ பேர் கோடிக்கணக்கான பணத்தை இழந்தாங்க. இப்போ சமீபத்தில் இந்த IFS அது இதெல்லாம் வந்து இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நிறைய பேர் பணத்தை இழந்தாங்க. சிட்பண்டு, இந்த பேராசை, கிரீடினஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பேராசையினால் இழக்கக்கூடியது தான். 1 லட்சத்துக்கு 8,000 தரேன், 1 லட்சத்துக்கு 10,000 தரேன், ஒரு ஆணி நீ பிடுங்க வேணாம் என்று சொல்லி நீங்கள் ஒரு காசு எடுத்து வைக்கிற வரைக்கும் அது உருப்பிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வர்ற காசை எதிலும் இன்வெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் காசை காசாக வச்சுருந்தீங்கனாலே நல்லாயிருக்கும். இவர்களெல்லாம் ஆசை வார்த்தைகள் சொல்லி உங்களிடமிருந்து பிடுங்குகிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை. காசு வந்தால் பேங்க்கில் போடுங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. ஸோ 8ஆம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய பண அதாவது கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனையுடைய உங்களுக்கு அது அதிகமாகும். ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணாதீங்க. 2ஆம் இடம் என்பது தொண்டை, தொண்டையில் ஏதாவது ENT operation பண்ணக்கூடாது. 2ஆம் இடம் என்பது படிப்பு. படிப்பில் வந்து நான் ஸ்பெஷல் கோர்ஸ் படிக்க போகிறேன், சாயந்தரம் ஆனால் நான் வந்து ஸ்கூல் போவேன், சாயந்தரம் ஆனால் அடிஷ்னல் கோர்ஸ் போகிறேன், அதுக்கப்புறமா வந்துட்டு கராத்தே கற்றுக்குவேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி பொண்ணு பையன் சார், என் தங்கச்சி பையன் பார்த்தீங்கன்னா அத்தனை கிளாஸில் சேர்த்து விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போவாங்க, சாயந்தரம் வந்தால் கராத்தே கற்றுக்குவாங்க, அதுக்கப்புறமா ஜெர்மன் கற்றுக்குவாங்க, அப்புறம் பிரான்ஸ் கற்றுக்குவாங்க. பிள்ளைகளை பிள்ளைகளாக பாருங்கள். இப்போ பிரான்ஸ் கற்றுக்கிட்டு என்ன பிரான்ஸ் நாட்டுக்கா போக போகுது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது தேவைப்பட்டு அவங்களே படிச்சுக்க போகிறாங்க. நாம் வந்து என்ன செய்கிறோம், நம்ம அப்படியே பெரிய மெடிடேஷன் யோகாலாம் பெரிய வித்தகர். நம்ம குழந்தைங்களை பிடிச்சிட்டு யோகா கற்றுக்கோ, மெடிடேஷன் கற்றுக்கோ, படம் வரைய கற்றுக்கோ. ஒரு கட்டத்தில் மென்டலி டம்ப்டு ஆகி சிக்காயிடுவாங்க. Overloading also a problem. வேறுனா அவங்களே நமக்கு சொல்லுவாங்க, சேர்த்து விட போகிறோம், ஆனால் ஃப்ரீயாக விடுங்க. நம்ம அப்பா என்ன நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டா சேர்த்து விட்டாரு, கம்முன்னு விடுங்க. பிள்ளைகளை பிள்ளைகளாக இருக்க விடுங்கள். ரெண்டு கூடிய குழந்தை, ரெண்டு கூடிய சுக்கிரன் எட்டில் மறையும் பொழுது நுழைவுத் தேர்வுக்கு ரெடி பண்ணுற பேர் வழின்னு குழந்தைய ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுவீங்க.
அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, நீங்களும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. நான் இப்போலேருந்தே வந்து பகலில் ஃபாஸ்டிங் இருந்து காலையில் சாப்பிடாம இருந்து விடிகாத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு, என் பொண்ணு மாயா தான் பண்ணுவா, 5 மணிக்கு எந்திரிச்சிருவா. எந்திரிச்சு ட்ரெட்மில்லாம் போய் வாக்கிங்லாம் போவா. குளிச்சுட்டு அப்பா நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன் பண்ணிவிட்டு 6 மணிக்கு டயர்டாகி தூங்கிடுவா. இதுக்கு நீ எந்திரிக்காமையே இருக்கலாம். சில பேர் இது வந்து ஒரு பெருமைக்கு பண்ணுறது. 3 மணிக்கு எந்திரிச்சு ஜாக்கிங் ஓடுவான். 3 மணிக்கு ஒன்று ஓட சொன்னாங்களா? அப்போ பின்னாடி 2 நாய் வேறு துரத்தும். 3 மணிக்கு ஓடினா நாய் தான் துரத்தும். அதெல்லாம் பெரிய ஊட்டியில் இருக்கிறதா நினப்பு. சென்னையில் போய் டெய்லி காலையில் என் பொண்ணை ஸ்கூலுக்கு ஏற்றி விடும்போது 2 பேர் வருவாங்க சார், ஒரு அப்பா ஒரு பையன். அது வாக்கிங்கா ஜாக்கிங்கா ரன்னிங்கான்னு எனக்கே தெரியாது. பொறுமையாக நடப்பான். நடக்கிற மாதிரியும் இருக்கும், ஓடுற மாதிரியும் இருக்கும். என்ன அழகாக உடம்பு ட்ரெயின் அப் பண்ணுறீங்கன்னா, ஓடுனா ஒன்று ஓடு, நடக்கிறதுனா ஒன்று நட. நடையும் ஓடுறதையும் மிக்சிங் பண்ணி ஸ்பெஷலாக ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்ம தேவையில்லாத விஷயங்களை இப்போ 8ஆம் வீட்டில் மறையும் பொழுது தேவையில்லாத ஏதாவது நுழைவுத் தேர்வு ரெடி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை நீங்கள் பண்ணாமே இருக்கலாம். பணத்தை அதே மாதிரி தான், நான் பணத்தை இப்படி போடுவேன் சார், இப்போ எழுந்து நான் தேக்கு மரம் வைப்பேன் சார், 20 வருஷம் கழிச்சு அந்த தேக்கு மரம் முளைக்கும் சார், 20 வருஷம் வரைக்கும் நம்ம இருப்பு மணி யாரு கண்டா? ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், லேண்டு வாங்கி போட்டிங்களா கம்முன்னு விடுங்க. சில பேர் மரம் வைக்கிறேன் பரவாயில்ல, அதெல்லாம் வேணாம் சார், அதெல்லாம் எந்த காலம். அப்போல்லாம் நம்ம அப்பா வச்சாருன்னா அப்பா ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தார், அவருக்கு அவர் வாழ்நாள் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. இவனுங்களுக்கு நடுவில் வாழ்ந்துக்கிட்டு நான் இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் ஹார்ட் அட்டாக் வராமல் இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயம். அது காயம்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தம்பி அறிவு ஓகே நல்லா தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு, இப்படியே போச்சுன்னா நெஞ்சு வலி வந்துடும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போரூர் கார்டனுக்கு அலைஞ்சு அலைஞ்சு ஒன்றை ஷூட்டிங் எடுத்து எனக்கு நெஞ்சு வலி வந்துடும் போல இருக்கு. நியாயம்தான். இப்போ நான்லாம் என்ன சார் சொல்கிறது? அப்போ 2 கூடியவன் 8இல் மறையும் போது கன்னிராசிக்கு ஒரு பலனும் கிடையாது. வாய் மட்டும் கம்முன்னு இருங்க, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. புரியுதா? ஒரே ஒரு சம்பவத்தோடு முடிச்சுக்கிறேன். ஒரு சம்பவம் சொன்னாங்க சமீபத்தில் படித்தேன். கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்களாம். ஒரு ஆள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பாம்பு கூடயே உட்காந்துருக்கான். 20 வகையான பாம்புகளோட நைட்டு ஃபுல்லாக அது கூட தூங்கியிருக்கான். அதுக்காக ஒரு கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்து எனக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. நான்லாம் சிந்து கூட 20 வருஷம் வாழ்ந்திருக்கேன் சார், ஒரே வீட்டில் தான் படுத்து தூங்கியிருக்கேன். எனக்கெல்லாம் எவ்வளோ விருது கொடுக்கலாம், ஆனால் என்னை பற்றி யாரும் யோசிக்கல. ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள்லாம் கடந்து போங்க, ஜாலியாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் தேவையே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது. சரியா? கீழே போயிட்டு இருக்க 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவில் உதயமாக இருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் என்னை புக் பண்ணிக்கோங்க, நேரடியாக வந்து என்னை சந்திக்கலாம். வார வாரம் வருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.